அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நம்ம நாமயோகங்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். சரிங்களா? இந்த நாமயோகங்கள் மொத்தம் வந்து இருபத்தி ஏழு நாமயோகங்கள். அது என்னன்றது இப்போ பார்க்கலாம். சரிங்களா? விஷ்கம்பம், பிரீத்தி, ஆயுஷ்மான், சௌபாகியம், சோபனம், அதிகண்டம், சுகர்மம், திருதி, சூலம், கண்டம், விருத்தி, துருவம், வியாகாதம், ஹர்ஷணம், திரு சுகர்மம், வஜ்ரம் வஜ்ரம், சித்தி, வியாதிபாதம், பரியான், பரிகம், சிவம், சித்தம், சாத்தியம், சுபம், சுப்ரபம், பிராமியம், மகேந்திரம், வைத்திருதி. இது மொத்தம் இந்த இருபத்தி ஏழு நாமயோகங்கள். சரிங்களா? இந்த இருபத்தி ஏழு நாமயோகத்துக்கும் வந்து ஒரு யோகி அண்ட் அவயோகின்னு ரெண்டு நட்சத்திரம் ரெண்டு பேர் இருப்பாங்க. யோகியை வந்து யோகியாக ஒரு கிரகமும் அவயோகியாக ஒரு கிரகமும் வரும். ஓகேங்களா? அந்த யோகியாக வர கிரகம் வந்து அந்த நட்சத்திரத்துக்கு அந்த கிரகத்துக்கு வந்து நன்மைகள் நிறைய செய்வாங்க. ஜாதகருக்கு நன்மைகள் செய்வார், யோகியாக வருவாங்க. அதே அவயோகின்றப்போ வரைச்சி வந்து அந்த தசாநாதன் வச்சு தீமைகள் அதிகமாக நடக்கும் அந்த இதாகும். ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு ஒரு யோகத்துக்கும் ஒரு யோகி அவயோகி நம்ம சொல்கிறோம். இந்த யோகியை வந்து எப்படி செயல்படுவார் அப்படின்னா, ஜாதக ஜாதகத்தில் லக்னத்துக்கு ராசிக்கு எல்லாத்துக்கும் வந்து இந்த யோக கிரகம் வந்து எதிரியாக இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு வந்து அவர் அதிகமான நன்மைகளை வந்து அவர் செய்யக்கூடியவராக இருப்பார். அதே வந்து அந்த ஜாதகருக்கு அந்த அவயோகியாக சொல்ல போகிறவர் வந்து அந்த நட்சத்திரம் அந்த கிரகமானது இந்த ஜாதகர் நல்ல நிலையில் ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தாலும் அந்த இது அந்த தசாபுத்தி நடக்கும்போது அவர் அந்த நன்மைகளை அதை விட தீமைகளை அதிகமாக வந்து செய்ய கடமைப்பட்டவராக இருப்பார். அதே போல் இந்த அவயோகியானவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா எப்போல்லாம் வந்து நன்மைகள் செய்வாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த அவயோகி நட்சத்திரம் இருக்கு இல்லைங்களா, அந்த நட்சத்திர அதிபதி அந்த நட்சத்திரம் அதிபதி வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு அஸ்தங்கமோ நீச்சமோ அல்லது வந்து பகை திதி சூன்யத்துலேயோ இல்லை பகைவரத்தில் இருந்தாலோ இல்லை ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தாலோ அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் வந்து நீச்சம் இது மாதிரி இருக்கிற சமயத்தில் வந்து அந்த அவயோகியானவர் வந்து அதிகமான நன்மைகளை செய்யறதுக்கு கடமைப்பட்டிருக்கார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இந்த நட்சத்திரங்களில் அவர் அதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் வந்து ஜோ நம்மளுக்கு ஒரு கிரகங்கள் ஜாதகத்தில் ஆட்சியோ உச்சமோ இல்லை கிரகங்கள் வந்து நல்ல நிலையில் இல்லாத பட்சத்தில் அந்த கிரகங்கள் வந்து அந்த ஜாதகரோட நாமயோகம் சொல்லக்கூடிய அந்த யோக நட்சத்திரத்தில் மூன்றில் நான்கு கிரகங்கள் இருந்தது அப்படின்னா அவருக்கு வந்து நிச்சயமாக வந்து அந்த மற்ற கிரகங்கள் தர வேண்டிய ராஜயோகத்தை நிச்சயமாக வந்து நன்மைகளை அதிகமாக செய்வார். அந்த விபரீத ராஜயோகத்தையும் வந்து அந்த யோக நட்சத்திரத்தில் அந்த கிரகங்கள் இருக்குன்ற பட்சத்தில் அந்த தசா தசா காலங்களிலும் மற்ற நிலைகளையும் வந்து அவர்களுக்கு நன்மைகளை அந்த பாவக ரீதியாகவும் அந்த தசா தசா கார காரக ரீதியாகவும் நன்மைகளே வந்து அதிகமாக கிடைக்கும் நம்ம சொல்லலாம். சரிங்களா?
அதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் வந்து நம்மளுக்கு எல்லா கிரகம் நல்ல நிலையில் ஆட்சி உச்சம் பெற்று நல்ல திசை நல்ல திசை நடந்தாலும் அந்த கிரகங்கள் வந்து அவயோகின்னு சொல்லக்கூடிய நட்சத்திரத்துலேயே அவயோகி நட்சத்திர சாரத்தில் இருந்துச்சு அப்படின்னா அவர் என்ன தான் அந்த ஜாதகம் நல்ல ஜாதகமாக இருந்தாலும் அவர்களுக்கு தீமையே அதிகமாக வந்து தீய பலன்களே வந்து அதிகமாக நம்ம கிடைக்கும்னு நம்ம சொல்லலாம். அந்த வந்து அந்த மாதிரி வந்து அந்த அத்தகைய திறமை மிக்கது தான் வந்து இந்த நாமயோகத்தில் நம்ம சிறப்பு மிக்கது தான் இந்த நாமயோகம். அதான் அது வந்து உங்களுக்கு யோகி அண்ட் அவயோகி அப்படின்ட்டு ரெண்டு விதமாக ரெண்டு ரகங்கள் இயற்கையாக அது பயன்படுதுன்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இப்போ வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு க யோகத்துக்கு இந்த நாம யோகத்துக்கு யோகி யார் அவயோகி யார் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்றதை நம்ம இந்த இதில் சொல்லலாம். அந்த யோகி யார் அவயோகி யாருன்றதை ஒரு நம்ம ஒரு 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 நாம யோகத்தை தனித்தனியாக நம்ம பதிவுகள் படைக்கும்போது அதில் வந்து நான் டீட்டெயிலாக அவங்களுக்கு கொடுக்குறேன். உதாரணத்துக்கு இப்போ விஷ்கம்பம் நாம யோகம் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அது முதல் யோகம். அந்த யோகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து யோகராக வருவார். சனி பகவான் பூச நட்சத்திரம் யோகி இந்த யோக நட்சத்திரமாக வரும். அவயோகின்னு பார்க்கச்சு சந்திரன் அவயோகியாக வருவார். அவயோகி திருவோண நட்சத்திரம் வந்து இதுக்கு வந்து அவயோகியாக வரும். சரிங்களா? இப்போது இப்போது இந்த யோகி அவயோகிய நட்சத்திரங்களை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றத மாதிரி நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஒரு அதாவது ஒரு ஜாதகத்தில் வந்து சூரியன் வந்து எந்த நட்சத்திர பாதையில் இருக்கார், எந்த ராசியில் இருக்கார், அந்த எந்த நட்சத்திர பாதையில் இருக்கார்னு பார்க்கணும் ஒன்று. அதே மாதிரி சந்திரன் எந்த இதில் இருக்கார், இவங்க ரெண்டு பேர் இருக்கிற நட்சத்திர பாகையை ஒன்றா கூட்டி, ஓகேங்களா, அது கூட வந்து ஒரு தொண்ணூற்றி மூணு புள்ளி இருபது அதையும் கூட்டுறீங்க அப்படின்னா வந்து ஒரு நட்சத்திரம் வரும், ஒரு அது ஒரு எண் வரும், ஒரு தொகை. அந்த தொகை எந்த நட்சத்திரத்தை குறிக்குதோ அந்த நட்சத்திர அதிபதியை வந்து இந்த விஷ்கம்ப யோகா ஒரு யோகத்துக்கு யோகாதிபதியாக வருவார். சரிங்களா? அதே மாதிரி அந்த கூட்டி வந்த தொகை இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து நூற்றி எண்பத்தாறு புள்ளி நாற்பது கூட்டுனீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த நட்சத்திர பாதை பாகையில் வந்து நிற்கிதோ அந்த இது வந்து இவர் அவயோகியாக அந்த ஜாதகருக்கு அவயோகியாக வருவார் அப்படின்னு நம்ம இந்த சொல்லலாம். சரிங்களா? இது வந்து ஒரு ஒரு மாதிரி கால்குலேஷன். இன்னொரு கால்குலேஷன் எப்படின்னு நம்ம சொல்கிறேன். ஓகேங்களா? இதாவது இப்போ சூரியன் எத்த எந்த டிகிரியில் இருக்கார் உங்கள் ராசியில், உங்கள் நட்ச அதே மாதிரி சந்திரன் எந்த டிகிரியில் இருக்கார், இந்த ரெண்டு பேர் டிகிரியும் கூட்டிகிட்டு அதை வந்து டோட்டலாக வந்து மொத்தம் பன்னெண்டு ராசிக்கு வந்து முந்நூற்றி அறுபது டிகிரிகள் நம்ம சொல்கிறோம் பாகைகள். இந்த முந்நூற்றி அறுபதில் அதை மைனஸ் பண்ணுங்க. அதை மைனஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த டிகிரி வருதோ அதுதான் வந்து அந்த ஒரு ஜாதகரோட யோகம், எந்த எந்த யோகத்தில் பிறந்திருக்கார் அப்படின்றது நம்ம அதை கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? உதாரணத்துக்கு இப்போ வந்து ஒரு வி விஷ்கம்ப யோக நாம யோகத்தில் பிறந்திருக்கார் அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, சூரியன் ஒரு உது உதாரணத்துக்கு இப்போ சூரியன் வந்து உங்களுக்கு கடக ராசியில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. கடக ராசியில் வந்து ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்கார். ஓகேங்களா? ஆயில்ய நட்சத்திரம். அதே மாதிரி சந்திரன் சந்திரன் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு தனுசு ராசியில் பூராட நட்சத்திரத்தில் இருக்காருன்னு வச்சுப்போம். சரிங்களா? இப்போது ஒரு ராசிக்கு வந்து மொத்தம் வந்து முப்பது டிகிரி நம்ம சொன்னோம். இந்த முப்பது டிகிரி அப்படின்னு நம்ம சொல்லச்சே வந்து கட மூணு ராசி தாண்டிடும். மேஷம், ரிஷபம், மிதுனம் தொண்ணூறு போயிடுச்சா, கடகம் நாலாவது ராசி, க நாலாவது வச்சு நூற்றி இருபது டிகிரி. அப்போ அந்த கடக ராசியில் தான் வந்து ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்காங்கன்னு சொல்கிறோம். ஸோ ஆயில்ய நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கச்சு இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கார் அப்படின்னு பார்க்கணும். அப்படி பார்க்கச்சே வந்து பார்த்தோன்னா ஒரு நட்சத்திர பாதத்துக்கு வந்து மூணு புள்ளி இருபது டிகிரி. ஓகேங்களா? மூணு டிகிரி நம்ம சிம்பிளாக நான் வச்சா த்ரீ மினிட்ஸ் டுவெண்ட்டி செகண்ட்ஸ் அப்படின்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். மூணு டிகிரி இருபது பா இருபது கலைன்னு வரும். மூணு பாகை இருபது கலை. ஓகேங்களா? அப்போது இது வந்து ஆயில்யம் வந்து மூணாவது பாதத்தில் இருக்கார் அப்படின்றப்போ அது இப்போ அந்த நான் அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது டிகிரி நம்ம சொன்னோம். நாலாவது இதில் அந்த முப்பது டிகிரியில் அந்த மூணு புள்ளி இருபதை கழிச்சிட்டோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு பதினாறு புள்ளி எவ்வளோ வரும்? உங்களுக்கு இப்போ இருபத்தாறு புள்ளி முப்பது வரும். இருபத்தாறு புள்ளி நாற்பது. சரிங்களா? இருபத்தாறு புள்ளி நாற்பது. அப்போது இந்த தொண்ணூறோட இந்த இருபத்தாறு புள்ளி நாற்பதையும் சேர்த்திங்கன்னா நூற்றி பதினாறு புள்ளி நாற்பது வரும். ஸோ நூற்றி பதினாறு டிகிரி நாற்பது கிளை அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்து சந்திரன். இந்த சந்திரன் வந்து இருக்கிறது பார்த்தா பூராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் நம்ம வச்சுக்கணும். இந்த பூராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் சந்திரன் இருக்கார் அப்படின்னா சந்திரன் வந்து இருக்க பூராட நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் வரும். ஸோ ஒரு ராசிக்கு முப்பது டிகிரி, தனுசு ராசின்றது ஒன்பதாம் இடம். சரிங்களா? அப்போ எட்டாவது வரைக்கும் கூட்டிக்கோங்க. எட்டு இன்ட்டு மூணு இரநூத்தி நாற்பது டிகிரி வந்துச்சு. இந்த ஒன்பதாவது ஒன்பதாவது சந்து பூராட நட்சத்திரம் இந்த ஒன்றாம் பாதம் ஒன்றாம் பாதம் அப்படின்றப்போ அதில் மூலா நட்சத்திரம் நாலு பாதம் போயிடும். அதுக்கப்புறம் தான் பூராடம் வரும். ஸோ அந்த மூலா நட்சத்திரம் நாலு பாதம் போயிடுச்சு அப்படின்னா ஒரு பாதத்துக்கு நான் வந்து மூணு டிகிரி இருபது கலை அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். சரிங்களா? அப்போது நாலு பாதம் அப்படின்னு போச்சே வந்துட்டு ஒரு மூணு மூணு நாலு மூணு பன்னெண்டு, அது ஒரு ஒன்று இருபது. ஸோ பதிமூணு புள்ளி இருபது டிகிரி ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கு இருக்கும். அப்போ பதிமூணு புள்ளி இருபது ப்ளஸ் வந்து ஒன்றாம் பாதம் சொன்னால் இதோட ஒரு மூணு மூணு கூ மூணு புள்ளி இருபது சேர்த்தா பதினாறு புள்ளி நாற்பது. ஸோ பதினாறு டிகிரி நாற்பது இதில் கலையில் இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ ஆல்ரெடி எட்டு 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 ராசி நம்ம கடந்திருக்கு. அந்த எட்டு ராசி கடந்தது வந்து பார்த்தா இரநூத்தி நாற்பது. அந்த இரநூத்தி நாற்பதோட இந்த பதினாறு புள்ளி நாற்பதை சேர்த்திங்க அப்படின்னா இரநூத்தி ஐம்பத்தாறு புள்ளி நாற்பது வரும். சரிங்களா? இந்த இரநூத்தி ஐம்பத்தாறு புள்ளி நாற்பது கூட அந்த வந்து ஆல்ரெடி நம்ம சூரியன் இந்த பார்த்தோம் இல்லைங்களா, நூற்றி பதினாறு புள்ளி இருபது. சரிங்களா? அந்த நூற்றி பதினாறு புள்ளி நாற்பது அதையும் கூட்டணும். அப்போ அதையும் கூட்டுனீங்க அப்படின்னா இரநூத்தி ஐம்பத்தாறு ஒரு நூற்றி பதினாறு, இரநூத்தி ஐம்பத்தாறோட நூற்றி பதினாறு கூட்டினீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தாறு முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு வரும். சரிங்களா? இந்த முந்நூற்றி ஐம்பத்தாறு ப்ளஸ் ஒரு இரநூத்தி ஐம்பத்தாறு ப்ளஸ் நூறு முந்நூற்றி ஐம்பத்தாறு ப்ளஸ் ஒரு பதினாறு முந்நூற்றி ஐம்பத்தாறுனா முந்நூற்றி அறுபத்தாறு முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு. ஸோ முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு, அது ஒரு நாற்பது, இது ஒரு நாற்பது சேர்த்தா முந்நூற்றி எழுபத்தி மூணு புள்ளி இருபது வரும். ஏன்னா வந்து அறுபது சிக்ஸ்டி செகண்ட்ஸ் ஒன் மினிட் சொல்கிறோம், அந்த மாதிரி தான் கணக்கு. ஸோ முந்நூற்றி எழுபத்தி மூணு புள்ளி இருபது. ஸோ மொத்தம் இருக்கிறது வந்து முந்நூற்றி அறுபது டிகிரி. இந்த முந்நூற்றி அறுபது டிகிரியில் எழு கழிச்சிங்க அப்படின்னா இந்த முந்நூற்றி எழுபத்தி மூணு புள்ளி இருபதை முந்நூற்றி அறுபதில் கழித்தோம் அப்படின்னா உங்களுக்கு பதிமூணு புள்ளி இருபது வரும். ஓகேங்களா? பதிமூணு புள்ளி இருபது. எப்படி நான் சொன்ன ஒரு நட்சத்திரத்துக்கு ஒரு ஒரு நட்சத்திரம் வந்து பதிமூணு புள்ளி இருபது டிகிரியோ அதே மாதிரி தான் நாமயோகத்து ஒரு நாமயோகன்றது பதிமூணு புள்ளி இருபது. ஸோ பதிமூணு புள்ளி இருபது அப்படின்றப்போ எங்கே எந்த ராசியில் வரும்? முதல் ராசியில் வரும். ஸோ முதல் ராசி அப்படின்னு பார்க்கச்சு ஃபஸ்ட்டு யோகா இப்போ என்ன வரும்? விஷ்கம்பம் தான் நம்ம முதல் நாமயோகம் சொல்லுவோம். இந்த விஷ்கம்ப நாமயோகம் தான் முதல் நாம யோகம். சரிங்களா? இது வந்து ஒரு வழி. இன்னொரு வழி சிறப்பாக வந்து இந்த யோகி அவயோகியை கண்டுபிடிக்கிறதுக்கு இன்னொரு வழி என்னன்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? இப்போ வந்து இந்த இந்த இருபத்தி ஏழு நாமயோகம் நான் சொன்னேன், விஷ்கம்பம், பிரீத்தி, ஆயுஷ்மான் லைனாக இந்த இருபத்தி ஏழு நாமயோகம் லைனாக வச்சுக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் வந்து நட்சத்திரங்களை கூட்டணும். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் முதல் நட்சத்திரம் நம்ம எப்படி அஸ்வினிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆனால் இந்த யோகத்தை கண்டுபிடிக்கிறது, யோகத்துக்கு யோகி அவயோகியை கண்டுபிடிக்கிறதுக்கு யோகியாக செயல்படுறது யாரை இது பண்ணால் ஃபஸ்ட்டு நட்சத்திரம் எட்டாவது நட்சத்திரமான பூச நட்சத்திரம் எடுக்கணும். ஓகேங்களா? பூச நட்சத்திரம் வந்து லைனாக அப்படியே இப்போ இந்த இருபத்தி ஏழு நாமயோகத்துக்கு எடுத்துன்னா இப்போ நான் விஷ்கம்பத்துக்கு பூசம் வரும், அது யோகியாக வருவார் சனி பகவான். அதுக்கு அடுத்தது பார்த்தோன்னா விஷ்கம்பம் பிரீத்தி, பிரீத்திக்கு அடுத்து ஆயில்யம். ஸோ அதே மாதிரி பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம் இந்த ஆர்டரில் எழுதினாங்க. இந்த ஆர்டரில் வந்து எழுதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக வந்து இந்த நான் இந்த யோகத்துக்கு இவர் யோகியாக வந்துடுவார். ஓகேங்களா? அதே மாதிரி அவயோகி எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா அவயோகிக்கு வந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமான திருவோண நட்சத்திரம் முதல் நட்சத்திரமாக எடுத்துக்கோங்க. இப்போ திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, அஸ்வினி, பரணிகத்தி இந்த ஆர்டரில் இப்படியே எழுதிட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இந்த ந இந்த விஷ்கம்பமாக யோகி சனி பகவான் பூச நட்சத்திரம், அவயோகி திருவோணம் சந்திரன். அதே மாதிரி ஒரு ஒரு இதுக்கும் வந்து அந்த நட்சத்திரம் யோகியா யோக நட்சத்திரம் எது, அவயோகி நட்சத்திரம் எதுன்னு தெரிஞ்சிடும். யோகி அந்த நட்சத்திர அதிபதி யாருக்கு எல்லாரும் ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்சிருக்கும். இதை வச்சு நம்ம ஈஸியாக வந்து யோகி யார் அவயோகி யார் அந்த யோகத்துக்கு கண்டுபிடிக்க எளிய வழி இது ஒரு வழி. சரிங்களா? மீதியை வந்து நம்ம வந்து ஒரு ஒரு அடுத்த பதிவில் நம்ம இன்னும் டீட்டெயிலாக இது தொடர்ச்சியை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.